புத்தள மக்கள் குடியிருப்பு வீதியின் 10வது குடியிருப்பு தொகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ் வண்டி ஒன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் புத்தள பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தின் போது காயமடைந்த நிலையில் புத்தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர் உயிரிழந்துள்ளார். பலாங்கொடையிலிருந்து பொகவந்தலாவ நோக்கி மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் ரக வாகனம் ஒன்று பொகவந்தலாவ சமநல இயற்கை வனப்பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதிக்கு நித்திரை கலக்கம் ஏற்பட்டமையினால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. பள்ளத்தாக்குடன் கூடிய குறித்த பகுதியில் டிப்பர் ரக வாகனம் முழுமையாக சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து மண்மேட்டில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. களுத்துறை வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விசேட சுற்றுவளைப்பில் ஈடுபட்டிருந்த போது வேன் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதில் காயமடைந்துள்ளார். பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது வஸ்கட்டுவ வாடிய மல்கட பிரதேசத்தில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக இவ்வாறான வாகன விபத்துக்கள் இடம்பெறும் நிலையில் அது குறித்து வாகன சாரதிகள் பாதசாரியை தெளிவுபடுத்தும் வகையில் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் பூரண ஊடக அனுசரணையில் கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் வழித்தடத்தை பாதுகாப்போம் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது.